அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து சதீஷ். இங்கே நான் எஸ்ஆர்எம்சி காவல் நிலையத்தில் காவல் ஆய்வாளராக ஜாயின் பண்ணி இன்னைக்கு கூட 7 மாதம் முடிஞ்சிருக்கு. எஸ்ஆர்எம்சி அப்படின்னா நம்ம ராமச்சந்திராவை மீன் பண்ணி தான் அந்த ஸ்டேஷன் வச்சுருக்காங்க. உண்மையாக சொல்லணும் அப்படின்னா இதோட பூர்வீகம் வந்து ஐயப்பந்தாங்கல் அண்ட் போரூர், இந்த ரெண்டு விஷயங்கள் தான் அதோட பூர்வீகம். அதுலேயும் வந்து மங்களா நகர் அப்படின்றது எனக்கு டே ஒன்னே வந்து சொன்னாங்க, சார் மங்களா நகர் வந்து அவங்க ஒரு அசோசியேஷன் இருக்கு, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் சார் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நானும் நைட் ரவுண்ட்ஸில் போகும்போது மங்களா நகரில் விசிட் பண்ணும்போது, என்னப்பா இந்த ஏரியா எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது, தண்ணியெல்லாம் இங்கே நிற்குமா, எப்படி இருக்கும் அப்படின்னு நான் கேட்டபோது, சார் சில இடத்துல நிற்கும், சில இடத்துல இருக்காது, பட் ரொம்ப டீசெண்டான பீப்புள் சார், எல்லா இடத்துலையுமே கேமரா ஃபுட்டேஜஸ் இருக்குது அப்படின்னு ஒன்று. இந்த பக்கம் பேட்ரோலிங் பண்ணுறதையே நான் வந்து நிப்பாட்டிட்டேன். ஏன்னா நல்மக்கள், அதனால வந்து இங்கே ஃபுட்டேஜஸ் இருக்கு, சரி எது நடந்தாலும் நம்ம வந்து பிடிச்சிக்கலாம், ஒன்றும் இஷ்யூ இல்லை அப்படின்றது. அதுக்கு அடுத்தபடியாக நான் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆன விஷயம் வந்து எனக்கு வந்து ஒரு 4 விஷயங்கள்ல உடன்பாடு இல்லை. ஒன்று வந்து பதவி, அதிகாரம், பணம், புகழ். இந்த 4 விஷயங்கள்ல வந்து எனக்கு வந்து உடன்பாடு இல்லை. சொத்து அப்படின்னா நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா நல்ல உடல் ஆரோக்கியமும், அடுத்தது வந்து நல்ல மக்களை நம்மளை சுற்றி சேர்த்துக்கிறது தான். ஸோ எனக்கு வந்து எஸ்ஆர்எம்சி அப்படின்னாலே என் மனசுக்குள்ள தோன்ற முதல் விஷயம் என்னன்னா, நல் மக்கள்ல வந்து நான் முதல் சந்தித்த நபர் வந்து நம்ம நடராஜன் தான். எதனால நான் நடராஜன் சொல்றேன்னா, எனக்கு நடராஜனா வந்து அவர் மேல இருக்கிற ஈர்ப்புக்கான காரணமே என்னன்னா, முதல் வந்து அவர்கிட்ட இருக்கிற அந்த கண்மையான ஒரு மனுஷ தன்மை அதிகப்படியா, மனிதநேயம் அதிகப்படியா இருக்கிற ஒரு நபராக வந்து நான் முதல் பார்த்தேன். ரெண்டாவது வந்து கடவுள் பக்தி. ஸோ எந்த ஒரு கோயில் ஃபங்க்ஷன் அப்படின்னாலும் அதில் அவரோட பங்களிப்பு இருக்குது. ரெண்டு. மூணாவது வந்து இந்த சமுதாயத்தின் மேலே அவருக்கு இருக்கிற ஒரு பக்தி, அது மேலே இருக்கிற ஒரு ஈர்ப்பு. ஸோ இந்த மங்களா நகர் இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இந்த மக்களுக்கான கோயில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இவருக்கு இருக்கிற அந்த கான்ட்ரிபியூஷன் டு the society, இந்த சமுதாயத்தின் மேலே இருக்கிற அவருக்கு வந்து அந்த பங்கு நிச்சயமாவே அது வந்து ஒரு பக்தியாக தான் பார்க்குறேன் நான். அடுத்தது நேற்று எனக்கு கால் பண்ணும்போது ஸோ இந்த விஷயங்களையும் தாண்டி தேசபக்தி அப்படின்ற ஒரு விஷயம் மேலோங்கி இருக்குது. இப்படியாப்பட்ட ஒரு விஷயத்தையும் வந்து மங்களா நகர் மக்களுக்கு வந்து அவர் நடராஜன் மூலியமா வந்து போகுது அப்படின்றது வந்து எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்தது. ஏன்னா நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா சாதி ரீதியாக ஒன்று நம்ம பிரிஞ்சிருப்போம், அதை விட்டால் வந்து மத ரீதியாக இருப்போம், அதையும் மீறி பார்த்தோம்னா இனம், ரேஸ் அப்படின்னு சொல்லுவோம், தமிழ் இனம், தெலுங்கு, கன்னடம் அப்படின்ற மாதிரி பிரிஞ்சிருக்கும். ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி வந்து இந்த இவரோட இந்த தேசபக்தி அப்படின்ற எண்ணம் வந்து நேற்றுலேருந்தே எனக்கு வந்து இந்த ஃபங்க்ஷன் எப்படியாவது வந்து அட்டன் பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ஆவல வந்துருச்சு. அண்ணா மீது மிஞ்சி போனால் வந்து இந்த கடந்த ஒரு 5 மாசத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 2 முறை தான் பேசியிருப்பாங்க. பட் அதுக்கு முன்னாடி நிறைய பேசிட்டு இருந்தோம். பட் இருந்தால் கூட அவர் மேலே இருக்கிற ஈர்ப்பு வந்து எனக்கு வந்து ஒவ்வொரு நாளும் அதிகமாகிட்டு தான் வருது. ஸோ மங்களா நகர் பொறுத்த வரைக்கும் ஒரு என்ன சொல்றது, எஸ்ஆர்எம்சி ஸ்டேஷனோட ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு முக்கியமான ஒரு நகர் தான் சொல்லணும். எந்த இஷ்யூஸும் இல்லாத இது வரைக்கும் இங்கே எதுவுமே நான் வந்து 7 மாசத்துல பெருசாக எதுவுமே இல்லை. அதுக்கும் போலீஸோட கான்ட்ரிபியூஷன் இந்த இடத்துல கம்மி அப்படின்னா இந்த நல் மக்களோட நல்ல எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி இந்த இடம் அமைஞ்சிட்டு இருக்கு. அதே போல் உங்கள் சைடில் ஏதாவது குறைகள் இருக்குது அப்படின்னா நேற்று அண்ணா சொன்னார். ஸோ அந்த விஷயங்களையும் நான் கண்டிப்பாக அண்ணன் சொல்கிற எல்லா விஷயத்தையுமே 100% நான் பண்ணி கொடுக்குறேன். இந்த சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு மட்டும் ஒரு சின்ன மெசேஜ் சொல்ல விரும்புகிறேன். எல்லாமே பேரண்ட்ஸ் எல்லாமே இங்கே இருக்கீங்க. குழந்தைங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரோல் மாடலை நீங்கள் தான் வந்து ஃபீட் பண்ணணும். ஸோ நல்ல ரோல் மாடல்னா உங்களுக்கு பிடிச்ச ரோல் மாடல் கிடையாது. ஒரு ஒரு 20 நேஷனல் லீடர்ஸை வந்து நீங்கள் ஒரு கதையாக சொல்லிக் கொடுக்கணும். மாதம் 2 பேர், 2 தேசிய தலைவர்களோட பிறந்த நாள் ஜனவரியில் இருக்குது, பிப்ரவரியில் இருக்குது, மார்ச்சில் இருக்குது, ஒவ்வொரு மாதத்துலையுமே இருக்குது. ஸோ ஒவ்வொரு மாதத்துல இருக்கிற 2 நேஷனல் லீடர்ஸோட கதையை மட்டும் நீங்கள் அம்மாங்களா அப்பாங்களா வந்து 2 பேரும் சேர்ந்து நீங்கள் சொல்லிக் கொடுத்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு வருஷத்துல அந்த குழந்தை வந்து 20லேருந்து 25 தேசபக்தர்களோட கதையை வந்து அந்த குழந்தை தெரியும். இந்த 25 தேசபக்தருக்குள்ள ஏதோ ஒரு தேசபக்தர் பற்றின இம்பாக்ட் வந்து அந்த குழந்தைக்குள்ள நல்லா போயிடும். ஸோ அந்த விஷயங்கள் வந்து நம்ம ஏற்படுத்தி கொடுத்துட்டோம்னா அந்த குழந்தை வந்து நீங்கள் அவங்கள ஒழுக்கமாக வளர்க்கணுன்ற அவசியமே கிடையாது. அந்த குழந்தையே வந்து அந்த 25 நேஷனல் லீடர்ஸ்ல தேசபக்தர்ல யாராவது ஒருத்தர் இன்ஸ்பிரேஷனாக எடுத்துட்டு அந்த குழந்தை வந்து நல்லபடியாக வளரும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்ஸ்பிரேஷனே பார்த்தீங்கன்னா சினிமா ஆக்டர்ஸும் கிரிக்கெட் பிளேயர்ஸும் தான் இருக்காங்க. ஸோ அது சம்மந்தமாகவும் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிடுறேன். கிரிக்கெட்டில் சச்சின், தோனி, கோலி அப்படின்னு ஒரு தரப்பு இருக்கிறாங்க. அண்டு வந்து பேட்மிண்டன் ஒரு கேம் இருக்குது. அந்த கேம்லேயும் வந்து ஒரு முக்கியமான நபர் இருக்கிறாங்க. பட் நாம் பார்த்தீங்கன்னா பிரபலங்களை தான் என்ன பண்ணுறோம், இன்ஸ்பிரேஷனாக சூஸ் பண்ணுறோம். ஆர் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வந்து இந்த மீடியாவும் அதை தான் ஃபோக்கஸ் பண்ணி காட்டும். ஒரே ஒரு பிளேயரை பற்றி மட்டும் நான் சொல்லிக்கிறேன். கோபி சந்துன்னு சொல்லி ஒரு badminton player, all England win பண்ண பிளேயர். இவரை வந்து 91ல வந்து ஆல் இங்கிலாந்து ஜெயிக்கிறாரு. எந்த பிளேயருமே ஜெயிச்சது கிடையாது. அந்த டைட்டில் வந்து ரொம்ப ப்ரெஸ்டீஜியஸான டைட்டில், அதை ஜெயிக்கிறாங்க. உடனே என்ன பண்ணுறாங்க, 91 அப்படின்றது வந்து WTO, world trade organisation வந்து சில விஷயங்களை ஃப்ரீ பண்ணி விடுறாங்க. அதுக்கு முன்னாடி 91க்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்தியாவோட பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்திய கம்பெனியோட ஒரு கம்பெனி டைஅப் பண்ணால் மட்டும்தான் இந்த இடத்துல வந்து ஃபாரின் கம்பெனிஸ் வந்து பண்ண முடியும். இதுக்கு உங்களுக்கு நான் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, TVS, Suzuki, Hero, Honda, புரியுங்களா? IFB Bosch இப்படின்னு சொல்லி 91க்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா BPL சாமியோ எந்த ஒரு அயல்நாட்டு நிறுவனமும் இந்தியாவுக்குள்ள வந்து ஒரு வர்த்தகத்தை தொடங்கணும்னா இந்திய நிறுவனத்தோட கூட்டு சேர்ந்தா மட்டும்தான் பண்ண முடியுமே ஒழிய தனியாக பண்ண முடியாது. 91க்கு அப்புறம் அந்த விதி எல்லாமே வந்து தளர்வு ஆகுது. அதாவது WTOல வந்து அது எல்லாமே ரிலாக்ஸ் பண்ணி விட்டுறாங்க. யார் வேணா எந்த நாட்டில் வேணாலும் போயிட்டு வர்த்தகத்தை ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு. அப்போ பெப்சியும் கோக்கும் தான் என்ன பண்றாங்க, முழு அளவில் இந்தியாவில் வந்து பாப்புலேஷன் அதிகன்றதுனால ஃபுல் ஃபிளஜாக இறங்குறாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு அம்பாசிடர் வேணும் இல்லைங்களா, ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பிராண்ட் வேணும் இல்லைங்களா? அப்போ கோபிச்சந்தை போயிட்டு அப்ரோச் பண்றாங்க. கோபிச்சந்தை போய் அப்ரோச் பண்ணும்போது கோபிச்சந்த் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த ட்ரிங்க் என் நாட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கும் மக்களுக்கும் வந்து நல்லது பண்ணும் அப்படின்னு சொல்லி ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட்லேருந்து சர்டிஃபை பண்ணாங்க அப்படின்னா நான் இதில் நடிக்கிறேன், இல்லைன்னா நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அது சம்மந்தமாக அந்த ட்ரிங்க் சம்மந்தமாக வந்து அவர் வந்து அவர் பர்சனலாக அவரே வந்து இது பண்ணிட்டு அதில் வந்து அது வந்து உடலுக்கு நன்மை பயக்காதுன்னு அப்படின்னு தெரிஞ்சுட்டு, ரெண்டாவது இந்தியாவில் விற்கிற கோக் பெப்சியும் ஃபாரின்ல விற்கிற கோக் பெப்சிக்குமே நிறைய வித்தியாசம் இருக்குது அப்படின்றதையும் தெரிஞ்சுட்டு அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ல நடிக்க மறுத்துட்டார். அப்போ அவருக்கு ஆஃபர் பண்ண அமௌண்ட் வந்து 10 கோடி. 91ல 10 கோடி அப்படின்றது இந்தியாவில் எந்த ஒரு ஃபெமிலியர் ஆக்டருக்கு கூட இல்லாத ஒரு தொகை. ஏன் அப்படின்னா அவரை வச்சு வலுவா வந்து இங்க வந்து கால் ஒன்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதை மறுத்துட்டாரு. மறுத்துட்டு இன்னைக்கு ஒரு அகாடமி வச்சு நடத்திட்டு சிந்துன்னு ஒரு பிளேயரை கொடுத்துட்டாங்க, சாய்னான்னு ஒரு பிளேயரை கொடுத்துட்டாங்க. நிறைய பிளேயர்ஸ் வந்து இன்னைக்கு அவர் மூலியமா இந்த நாட்டுக்கு வந்து கொடுத்து பெருமையை சேர்த்துட்டு இருக்காங்க. ஆனால் அதே காலகட்டத்தில் கிரிக்கெட்ல sachin tendulkar அப்படின்னு ஒரு பிளேயர் இருந்தார். அந்த sachin tendulkar என்ற பிளேயரு பிரிட்டானியா பிஸ்கெட்லையும் நடிச்சாரு, சன்ரைஸ் பிஸ்கெட்லையும் நடிச்சாரு, எல்லா ஆட்லையும் நடிச்சாரு. எங்கேயுமே அவரோட விஷயம் வந்து பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு தான் இருந்தது ஒழிய சமுதாய நலன் சார்ந்த எந்த ஒரு விஷயமும் அவர் தேடுறது இல்லை. மேபி கார்கில்லோ வேற எந்த விஷயத்துலையோ 10 கோடி கொடுத்துடலாம். ஆனால் அந்த 10 கோடி கொடுத்த நிறுவனம் இந்திய மக்களுக்கு என்ன பண்ணிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலத்தில் இருக்கிற நீரை சுரண்டிச்சு, நம்ம குழந்தைங்களோட உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துச்சு, நம்மளை அடிக்ஷனாக மாத்திச்சு. ஸோ இது மாதிரி விஷயங்கள்ல நடிச்சு சம்பாதிச்ச பணத்தை தான் அவர் கொடுத்தாரே ஒழிய இந்த சமுதாயத்துக்கு அவரோட பங்களிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் இல்லை அப்படின்றது தான் யதார்த்தமான விஷயம். அதனால உங்க குழந்தைங்க நீங்க ரோல் மாடலாக காட்டுறது ஒன்று சச்சினா இருக்கும், இல்லை கோலியா இருக்கும், இல்லை தோனியா இருக்கும். யாருக்காவது தெரியுமா கோபிச்சந்த் அப்படின்ற ஒரு பிளேயர் அவருக்கு பின்னாடி இருக்கிற ஒரு தேசபக்தி எப்படியாப்பட்ட ஒரு ரோலை பிளே பண்ணியிருக்கு அப்படின்னு பார்த்தா தெரியாது. இது மாதிரி தான். அதாவது பிடிச்ச இன்ஸ்பிரேஷன் ஒன்று இருக்குது, நல்ல இன்ஸ்பிரேஷன் ஒன்று இருக்குது. ஸோ நீங்கள்லாம் என்ன பண்றீங்க அப்படின்னா பிடிச்ச விஷயங்களை நோக்கி ஓடுறீங்க. பட் அது கிடையாது. நல்ல விஷயங்களை நோக்கி நம்ம குழந்தைங்களை வழி நடத்தணும் அப்படின்றது தான் என்னோட தாழ்மையான வேண்டுகோள். நான் ஒரு கிரிக்கெட் பிளேயர், ஆனால் சச்சின் வந்து ரொம்ப பிடிக்கும். ஆனால் பிடிக்கும் வேற, பிடித்தமானவர் அப்படின்றது வேற, நல்லவர் அப்படின்றது வேற. எனக்கு பிடிக்கும் அவ்வளவுதான். ஆனா நல்லவரான்னு கேட்டா இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அது என்னோட தனிப்பட்ட கருத்து. அதனால நீங்க அதை ஏற்றுக்கணுன்ற அவசியம். ஆனால் நல்லவர் அப்படின்னா கோபிச்சந்த் நல்லவர்னு சொல்லுவேன். ஸோ இந்த விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் கிரிக்கெட்டை விட்டுட்டு பேட்மிண்டன் வந்துட்டேன். பேட்மிண்டன் வந்துட்டேன். இது மேல இருக்கிற அந்த அவர் மேல இருக்கிற ஒரு ஈர்ப்பு வேற. என்னால் கிரிக்கெட் விட்டுட்டு இன்னும் பேட்மிண்டன் நான் வந்துட்டேன் இல்லைங்களா? ஸோ உடல் ஆரோக்கியத்தை வந்து நல்லபடியாக வச்சுக்கணும்னு சொல்லிட்டு பேட்மிண்டன் விளையாடி விளையாடி தமிழ்நாடு காவல்துறைக்கு ஆல் இந்தியாவில் ஒரு பிரான்ஸ் மெடல் வந்து அடிச்சு கொடுத்தேன். அது எனக்கு 2 லட்ச ரூபாய் கேஷ் கொடுத்தாங்க. ஸோ பேட்மிண்டன் பொறுத்த வரைக்கும் அதுலேயும் ஒரு சின்ன ஒரு மைல் ஸ்டோன் இருக்குது. ஸோ அடுத்து வந்து இப்போ எனக்கு 45. ஸோ இன்னும் கொஞ்ச நாளில் வந்து அந்த மாதிரி ஆயிடுவேன். ஸோ ரொம்ப சந்தோஷம். உங்களை எல்லாம் சந்திச்சது வந்து ரொம்ப சந்தோஷம்.